நான் உண்மையாக நினச்சி பார்க்கல. ஏன்னா நம்ம வந்து அவார்டு கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட பேர் வந்து கொஞ்சம் ஞாபகம் வரணும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து என்னையும் வந்து மதித்து அவங்க கூப்பிட்டப்போ அமைச்சர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, துர்கா அம்மா கையால் வாங்குறது வந்து நான் அது ரொம்ப நான் பெருமைப்படுறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு சில உணர்வுகள் வந்து நம்மளால் வெளிப்படுத்த முடியாது, அது உணரதான் முடியும். அது போல் நான் ரொம்ப இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ அந்த சந்தோஷத்தோடே வந்து ஒரு பாட்டு பாடி அதை நம்ம செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ பாடலாமா? என்ன அடக்க நினைச்சா நான் அடங்கி போற ஆள் இல்லை, என்ன மதிக்காதவ என்னக்கும் எனக்கு தேவையில்லை, ஆஃப்டர் ஆல் பொண்ணு என்ன கேவலமா பார்க்காத, அவார்டு வாங்க வந்தா வயிறெறிஞ்சு சாவாத, கெட்ட புத்தி வச்சுக்கன்னு என் கூட நீ சுத்தாத, முன்னாடி சிரிச்சு பேசி பேக் ஸ்டாபே பண்ணாத, தண்ணி கட்ட ராணியா நான் பாட வந்தேன் கானா, கள்ளக்கண்ணா எனக்கு இல்ல வளர்ந்து வருவேன் தானா, ஆயிரம் ஆப்பனண்ட்ட பார்த்து வந்தேன் நானு, எனக்கு பின்னாடி பேசுனவனை விட்டுட்டா பொண்ணு, என்ன அடக்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல, என்ன மதிக்காதவன் எனக்கு எனக்கு தேவையில்லை, என்ன அடக்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல, என்ன மதிக்காதவன் எனக்கு எனக்கு தேவையில்லை, ஆஃப்டர் பொண்ணு என்ன, ஆஃப்டர் பொண்ணு என்ன கேவலமா பார்க்காத, நானும் வளர்ந்து வந்தா வயிறு எரிஞ்சு சாவாத, கெட்ட புத்தி வச்சுக்கன என் கூட நீ சுத்தாத, முன்னாடி சிரிச்சு பேசி பேக் ஸ்டாபே பண்ணாத, அச்சு புச்சி மேல வந்த சின்ன கேப்புல கனால சிக்க பண்ணா சிங்கிக்கு வேணான டாப்புல, அச்சு புச்சி மேல வந்த சின்ன கேப்புல கனால சிங்க பண்ணா சிங்கிக்கு வேணான டாப்புல, வாழ்ந்து காட்டு திறமையா நீ ஓ லைஃப்ல, எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் கத்திட்டு இருக்கோம் நிறைய கைப்புல, கலகத்தை வச்சுக்கின்னு சுத்தாதீங்க கும்பலா, அழிக்க நினைச்சாலும் நிப்ப நாங்க சிங்களா, என்னோட வளர்ச்சி பார்த்தா கண்ணு ஆகும் மங்களா, ஒரு பொண்ணை பத்தி பின்னாடி பேசுறதுக்கு தூக்கல நீ தொங்கலா, நான் ஆணவமா நான் ஆணவமா நான் ஆணவமா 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 பாடுகன்னு சுத்த மாட்டப்பா, என்னை வளர்த்து விடுற யாரையும் நான் மறக்க மாட்டப்பா, இசை ஆணவமா பாடுகன்னு சுத்த மாட்டப்பா, நான் வளர்த்து விடுற யாரையும் நான் மறக்க மாட்டேன்ப்பா.
உன்னை தட்டி விட்டவன் முன்னாடி நீ வளர்ந்து காட்டணும். ஐயோ மோசமான உலகம் இது, உஷாரா பேசணும். உன்னை தட்டி விட்டவன் முன்னாடி நீ வளர்ந்து காட்டணும். மோசமான பிள்ளை இது, பார்த்து பேசணும். உனக்கு பார்த்து பழகினாக்கா பிச்சை எடுப்படா. நீ உண்மையாக இருந்தா உனக்கு வேலை கொடுப்பாண்டா. நல்லவனா வேஷம் போட்டு நம்ம கிட்ட நடிப்பா. காரியாவணும்னா நம்ம காலில் பிடிப்பா. தைரியம் இருக்கிறவன் பேசுவான்டா முன்னாடி, தகுதி லாய்க்கு இல்லாதவன் பேசி நிற்பான் பின்னாடி. ஒருத்தரை கீழே இறக்கி மேலே ஏற ஆசைப்பட மாட்டோம். எங்களுக்கு துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் சும்மா விட மாட்டோம். ஒருத்தரை கீழே இறக்கி மேலே ஏற ஆசைப்பட மாட்டோம். துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண மாட்டோம். தண்ணி காட்டு ராணியா, தண்ணி காட்டு ராணியா, தண்ணி காட்டு ராணியா, நான் பாட்ட வந்தேன் கானா. நல்ல கண்ண எனக்கு இல்லை, வளர்ந்து வருவேன் தானா. ஆயிரம் அப்பனுங்க பார்த்து வந்தேன் நான். எனக்கு பின்னாடி பேசுனவனை விட்டுட்டேன்டா பொண்ணு. நான் அடங்க நினைச்சா அடங்கி போற ஆள் இல்ல. மதிக்காதவன் எனக்கு தேவையில்லை.
சென்னை மண்ணின் பாடல்களை வெளிக்கொண்டு வந்த முக்கிய பாடகர், தனக்கென்று ஒரு அரசியல் களத்தோடு இயங்கியவர், கலை செயல்பாட்டாளர், எளிய தமிழ் இனிய இசை என தமிழரின் அரசியல் பேசும் திருமிகு Isaivani அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். உங்க எல்லாரையும் இசை வெள்ளத்தில் ஆழ்த்திய அந்த Isaivani கொஞ்சம் மாடர்னா வந்திருக்காங்க.
சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி.